அழகான உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். என்ன சார், வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை அப்படின்னு சிலர் புலம்புவதை அவ்வப்போது கேட்க இயலுகிறது. அந்த கேள்விகளே சிந்தனைகளாய் முளைத்த பொழுது அதற்கு விடை தேடிய கவிதையே தலைப்பாக இதோ உங்களுடன் பகிர்கிறேன். இன்றைய கவிதையின் தலைப்பு எதில் நிம்மதி? வாங்க கேட்போமா? வானளவு வீடுகள் எழுந்தாலும் வானளவு வீடுகள் எழுந்தாலும் வாழ்க்கையில் சிரிப்பில்லையேல் அதில் நிம்மதியில்லை. வயல் வெளி பொற்கதிரால் நிறைந்தாலும் வஞ்சகம் விதைந்திடின் அதில் நிம்மதி இல்லை. முத்து பொன்னாலே ஆபரணம் ஆனாலும் மனதுக்குள் பொய்கள் கூடி நிறைந்தால் அதில் நிம்மதி இல்லை. சிறு புன்னகை பகிர்ந்திடும் கணங்களில், சிநேகிதன் தோளில் சாய்ந்திடும் நேரங்களில், தாயின் கரங்களில் சோர்ந்து நிம்மதியுறும் தருணங்களில் நிம்மதி உண்டு. அன்பு மலர்ந்திடும் இடங்களில், அறம் நிலைத்திடும் வழிகளில், இறை நம்பிக்கை தாங்கும் நெஞ்சங்களில் நிம்மதி உண்டு. நிம்மதி பொருள் சுமந்த பாத்திரம் அல்ல. நிம்மதி பொருள் சுமந்த பாத்திரம் அல்ல. நிம்மதி புகழ் தேடும் மேடை அல்ல. நிம்மதி என்பது அமைதியாய் வாழும் உள்ளம். நிம்மதி என்பது அமைதியாய் வாழும் உள்ளம், அன்பாய் பகிரும் மனம், அறமாய் திகழும் வாழ்க்கை. இதுகாரும் செவிமடுத்து கேட்டமைக்கு மிக்க நன்றி. அன்பு நெஞ்சங்களே, உங்களிடம் ஒரு சிறிய வேண்டுகோள். நீங்களும் ஒரு தலைப்பு தாருங்களேன். அந்த தலைப்பில் கவி புனைந்து உங்களுக்கே மீண்டும் தருவதற்கு முனைகிறேன். மீண்டும் நாளை இதே வேளையில் சந்திப்போம் ஒரு புதிய கவியோடு. அதுவரை இணையத்தில் இணைந்திருங்கள்.